லிபர்டி தமிழர்களுக்கு வணக்கம் இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு செந்தில்வேல் வரவுல் வணக்கம் வணக்கம் இங்க தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு வெள்ள பாதிப்புகள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டத்துல கலந்து கொள்கிறார் அப்படின்ற கேள்வியை வந்து எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க அவ்வளவு என்ன அவசியமாக அது தேவைப்படுகிறது அப்படின்ற கேள்வி எழுப்பப்படுது ஆனால் இரவு பத்தரை மணிக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சந்திக்கிறாருன்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் ஒரு ஊடகவியலாளராக இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன இதை கேட்பதற்கு பாஜகவினருக்கும் சங்கிகளுக்கும் ஒரு துளி கூட அருகத கிடையாது ஏன் அப்படின்னா இந்தியாவினுடைய தலைநகரில் டெல்லியில ரொம்ப தூரம் கூட இல்லை டெல்லியில நடந்து போனா பாத்திரலாம் அந்த விவசாயிகளை போராட்டம் நடத்தினார்கள் இந்த பிரதமர் கொஞ்சம் ஈவிரக்கிறதா அவங்களை போய் பாத்துக்கணும் ரெண்டு வருஷம் போராட்டாங்க நியர்லி அப்ப இந்த பிரதமர் எங்க இருந்தார் தெரியுமா பாலாஜி ஜெர்மனிக்கு பிறந்தார் அங்க மிக முக்கியமான சந்திப்புகள்லாம் நடந்துச்சு ரைட்டா அந்த முக்கியமான சந்திப்புகளில் ஒன்று நடிகை பிரியங்கா சோப்ரா பிரதமரை சந்தித்து பேசினார் நான் வந்து எதையும் வந்து என்ன சொல்றது ஏன் ஸ்கேல் எப்ப முன்னா அந்த ஸ்கேலுக்கு இறங்கி நான் விமர்சிக்கல நான் விமர்சிக்கிறது நடிகை பிரியங்கா சோப்ராவை ஏன் அவர் பார்த்தார் அப்படி கேட்க வரல நடிகை பிரியங்கா சோப்ராவை அவர் அப்பொழுது சந்தித்தது அவர் நடிகை என்பதாலோ அல்லது பிரியங்கா சோப்ரா எல்லாம் சர்ச்சை ஆகல அவர் யாரை சந்திச்சிருந்தாலும் அப்ப சர்ச்சையா இருக்கும் அப்ப அதானிய சந்திச்சிருந்தாலும் அந்த கேள்வி எழுந்திருக்கும் என்ன கேள்வி எழுந்துச்சுன்னா நீங்க இவர்களை எல்லாம் சந்திப்பதற்கு உங்களுக்கு நேரம் இருக்குது இந்த விவசாயிகளை சந்திப்பதற்கு ஏன் நேரம் இல்லை இந்த கேள்வி அப்ப எழுந்துச்சு இன்ன வரைக்கும் இந்த பிரதமர் பயில் சொன்னாரா உங்களுடைய அரசு தானே நீங்க தானே தலைமை அமைச்சர் உங்க உங்களுடைய இதுதானே கவர்மெண்ட் தானே அந்த நாடாளுமன்றத்துக்குள்ள புகுந்து புகை கொண்ட வீசிட்டானே இப்ப வரைக்கும் இந்த உள்துறை அமைச்சரோ பிரதம மந்திரி அதை பத்தி வாய் திறந்திருப்பார்களா ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டாரு பிரதமர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் பாலாஜி அதுல வந்து நான் தென் மாநில தென் மாநில எம்பிக்களுடன் இன்று இரவு உணர்வை இறங்கினேன் அதில் அடை அவியல் என்னெல்லாமோ இருக்கும் அவியல் பணியாரம் முறுக்கு சாப்பிட்டேன் அவியல் சாப்பிட்டேன் அந்த மாதிரி எல்லாம் எழுப்பார் நான் ஒரு சும்மா சொல்றேன் எனக்கு ஞாபகம் அவர் நிறைய எழுந்தாரு தென் மாவட்ட உணவுகளா எழுந்தார் அத்தனையும் ருசித்து ரசித்து நாங்கள் சாப்பிட்டோம் என்று அவர் ட்வீட் போட்டார் அந்த ட்வீட்டை அவர் போட்டுக் கொண்டிருந்த பொழுது மணிப்பூர் பற்றி எரிந்தது மணிப்பூர் பற்றி எரிந்தது மணிப்பூருக்கு போனார் அந்த பிரதமர் இந்த நிமிடம் வரைக்கும் மணிப்பூருக்கு போய் எட்டி பார்த்திருப்பாரா ஒரு ஆளுநர் சொன்னார் சத்யபால் மாலிக் சொன்னார் புல்வாமாவில் நாற்பத்தி நான்கு நம்முடைய எல்லை சாமிகள் சிஆர்பிஎஃப் வீரர்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுது இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு பார்க்ல ஷூட்டிங் நடத்திட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு என்ன அருகத இருக்கு தகுதி இருக்குதுன்னு கேக்குறேன் இந்த நாட்டினுடைய கேள்வி கேட்பதற்கு இன்னைக்கு முதலமைச்சர் தன்னுடைய சொந்த வேலையா போல எதுக்கு போனாரு இங்க மலை நிவாரணம் நிவாரண நிதி தேவை நிவாரண உதவிகளை கேட்டு பெறணும் ஒன்றிய அரசு பிரதமரை நேர்ல போய் தான் கேட்க வேண்டியிருக்குது ஏன் நேர்ல போய் கேட்க வேண்டியிருக்குன்னா இதுவே குஜராத்தாக இருந்தால் பிரதமர் அடுத்த நாளே கிளம்பி நேரா போவார் போய் இறங்கின உடனே ஆய்வு கூட செய்ய வேண்டாம் இமிடியட்டா ஆயிரம் கோடி அறிவிப்பார் குஜராத்துக்கு அறிவிச்சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறிவிச்சார் ஒரே நாள் தௌதைய புயலின் பொழுது அடுத்த நாளே போய் ஆயிரம் கோடி அறிவிச்சார் ரைட் தமிழ்நாட்டுக்கு அப்படி அறிவிக்க மாட்டார் அப்ப நம்ம முதலமைச்சர் தான் போய் என்ன செய்யணும் போய் கேட்கணும் மாநிலத்துல இவ்வளவு பெரிய பேரிடருங்க இதனால சாலைகள் சேதமா இருக்கும் கம்பங்கள் சேதமா இருக்கும் பள்ளிக்கூடங்கள் சேதமா இருக்கும் பேருந்துகள் சேதமா இருக்கும் மக்கள் பயிர்கள் சேதமாயிருக்கும் கால்நடைகள் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் அப்போ எவ்வளவு நிதி தேவை தமிழ்நாடு கிட்டத்தட்ட முக்கால்வாசி தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கு பாலாஜி பாதிக்கப்படாத பகுதியில் மட்டும்தான் நம்ம எடுக்கணும் சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கட்டி இல்லையா ஒட்டுமொத்த தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கு அப்போ பிரதமர் வர மாட்டாரு அப்போ முதலமைச்சர் அங்க போறாரு டெல்லிக்கு போறாரு போய் பிரதமரை சந்திக்கிறார் கேள்வி எழுப்புகிறார் நிதியை பெறுவதற்காக போகிறார் போகின்ற பொழுது விரைவில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் வர இருக்கிறது ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தி வருகின்ற இந்த பாஜக ஆட்சி இந்த மண்ணில் இருந்து அகற்றப்பட வேண்டும் அந்த அடிப்படையில இந்தியா கூட்டணிக்கான அந்த ஆலோசனை கூட்டமும் நடக்கிறது அதிலும் பங்கு கொள்கிறார் உங்களை மாதிரி என்ன செய்யல தென் மாநில எம்பிக்களுடன் அவர் விருந்து உண் சாப்பிட்டுக்கிட்டு இல்லையில நன்றாக இருக்கிறது அப்படின்னு அவர் போட்டு மணிப்பூர் பெற்ற அடிக்கிற பொழுது அல்ல இதெல்லாம் வந்து பாஜகவிற்கு கேட்பதற்கு என்ன கிடையாது எந்த அருகதையும் தார்மீகம் உரிமையும் பாஜகவிற்கு இல்லை ரைட் முதலமைச்சர் தென் மாவட்டங்களுக்கும் செல்லுகிறார் ரைட்டா டெல்லியிலிருந்து தென் மாவட்டத்திற்கு போகிறார் மக்களை சந்திக்கிறார் சென்னை பெருமலை வெள்ளத்தின் போது அவர் களத்தில் நின்றார் ரைட் பாஜகவினருக்கு வந்து என்ன பிரச்சனை கேள்வி ஆரம்பிச்சுட்டான் எங்கடா நிதி அப்படின்னு முதலமைச்சர் டெல்லிக்கு போய் மக்கள் பிரச்சனையை தாங்க பேசிட்டு இருக்கிறார் அண்ணாமலைன்னு ஒரு ஆள் இங்க சுத்திட்டு எங்கங்க தென் மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய மலை இல்ல அவர் எங்க போனார் யாரா கேட்டீங்களா எங்க இருக்காரு உங்களுக்கு தெரியுமா பழச்சி செய்தி பாத்தீங்களா திருப்பி அந்த சொகுது பேருந்து யாத்திரையை தொடங்கிட்டார் அந்த யாத்திரையில இருக்காரு இப்ப யாத்திரை போகணுமா உங்க யாத்திரையை நீங்க தள்ளி வைக்க மாட்டீங்களா திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு தள்ளி வைக்கப்பட்டு விட்டார் ஏற்கனவே சென்னை பெருமலை வெள்ளத்திற்காக பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி தள்ளி வைக்கப்பட்டது இப்ப இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து தேதி குறிப்பிடப்படாமல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது ஏன் அண்ணாமலை தள்ளி வைக்க மாட்டார் யாத்திரையே அண்ணாமலை முதல்வர் கிடையாது அண்ணாமலை ஆட்சியில நான் என்ன கேக்குறாங்க எல்லாருக்கும் பொறுப்பு அண்ணாமலை முதலமைச்சர் கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அவர் ஆக மாட்டார் கவுன்சிலராக கூட ஆக மாட்டார் அதை விட்டுருங்க நான் பிரதமரை கேள்வி கேட்ட பிரதமர் என்னெல்லாம் செஞ்சாருங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் பட்டியலே போட்டுட்டேன் நான் என்ன சொல்றேன் பிரதமர் தான் டெல்லியில இருக்காரு நீங்க தான் மக்களுக்காக துடிப்பீர்களே ஆ அப்படின்னு எல்லாம் பேசுவீங்கல்ல நாடக கம்பெனி நடத்துவீங்கல்ல வந்து நடத்துங்க அப்படி ஒரு நாடகத்துக்காக வந்துட்டு போயிருக்கலாம்ல போன வாட்டி கணுக்கால் அளவு தண்ணீரை போட்டு விட்ட கொஸ்டி தானே நீங்க வர வேண்டியது அந்த மாதிரி ஒரு நாடக கம்பெனியாவது நடத்திருக்கலாம் அப்ப நான் என்ன சொல்றேன் உள்ளபடியா உதயநிதி ஸ்டாலின் களத்தில் இருக்கிறார் கனிமொழி அவர்கள் களத்தில் இருக்கிறார் அத்துணை அமைச்சர்களும் களத்தில் இருக்கிறார் பிரைம் மினிஸ்டர் பாக்குறதுக்கு சீஃப் மினிஸ்டர் டெல்லியில இருக்கிறாரு என்னடா நீங்க கலர்கலா உருட்டுறீங்க எங்க இருந்து வர்றீங்க நீங்க எல்லாம் இங்க தென் மாவட்டத்தை சேர்ந்தவனால இந்த கேள்வி கேட்குறேன் இப்போ மாரி செல்வராஜ் அவர்களும் வந்து அவர் களத்தில் இருக்காரு அவர் வந்து அவர் அவர் ஊரில் இருக்காரு அவருக்கு களத்தில் இருந்து அவர் சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஆனால் அதுலேயும் விமர்சனங்கள் மேற்கொள்ளப்படுது நம்ம பார்க்கிறோம் புறம் நம்ம இங்க விஷால் வந்து அரசின் மீது விமர்சனம் வைத்தப்போ விஷாலை நீக்கி நீங்க கேள்வி எழுப்புனீங்க நீங்க பேசலாமா அப்படின்னு இப்போ மாரி செல்வராஜ் களத்தில் இருக்காரு அவரை பாஜக விமர்சனம் பண்றாங்க படம் எடுக்க போறீங்களா திரைக்கதை எழுதிட்டு இருக்கீங்களா அப்படின்ற கேள்வி வந்து பாஜகவின் எழுதுறாங்க அது நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அவர் அந்த ஊர்கார்கள் அவர் ஒரு வாலண்டியரா களத்து நிக்கிறாரு அவர் இயக்குனர் ஆனதனால உங்களுக்கு தெரியுது அவர் இயக்குனராக இல்லாம ஊர்ல இருந்து களத்தில் மாரி மாரிசோலராஜ் மட்டும் களத்துல இல்லை ஊர்ல இருக்கிற எல்லாரும் தான் கலத்த நிக்கிறாங்க சரியா மாரிசோலராஜ் நிக்கிறாரு உங்களுக்கு மாரிசுவராஜ் இயக்குனர் ஆனதுனால உங்களுக்கு தெரியுது ரைட்டா சரி மாரிசெய்வராஜ் களத்தில் நிக்கிறான்னு வச்சுப்போம் அவர் வந்து அங்க வந்து பன்னாட்டு நிறுவனங்களோடு ஒப்பந்தம் போடுவதற்காக போகல உதயநிதி மாரிசுவராஜ கூட அழைச்சிட்டு போகல நீங்க யார் அழைச்சிட்டு போவீங்க வெளிநாடுகளுக்கு போகின்ற பொழுது உங்களுடைய வெளிநாட்டு பயணங்களில் உங்களோடு வந்தவர்கள் யார் வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரா கூட்டு போயிருக்கீங்களா உங்களுடைய பயணத்துல எத்தனை நாள் போயிருக்கிறீங்க அப்படி ரைட் ஆனா அதானி வருவார் உங்களோட ரைட் அல்லது அவர் அங்க இருப்பார் அதானிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் உங்களை மாதிரி அதானிய இடுப்புல வச்சுட்டு அவர் என்ன செய்யல ஊரெல்லாம் சுத்தல ரைட் இந்த இங்க தாய்மார்கள் குழந்தைய பத்தமா பாத்துக்கிற மாதிரி அதான் நீங்க பத்திரமா பாத்துக்கறீங்களா தாய் தாய் உள்ளத்தோடு அப்படி அவர் என்ன செய்யல நீங்க பிசினஸ் பேசுறதுக்கு அதானிய கூட்டிட்டு போவீங்க அவரு தான் சொந்த மாவட்டத்துல தண்ணீர் பிரச்சனை மாரி மாரிசென்னராஜ் களத்துல நிக்கிறாரு அமைச்சரும் களத்திற்கு செல்லுகிறாரு செயலிகின்ற பொழுது என்ன செய்றாங்க ரெண்டு பேரும் இணைந்து இந்து களத்துல நிக்கிறாங்க பாராட்டணும் நியாயமா சூப்பர்ங்க பரவாயில்லங்க ஒரு இயக்குனர் ஆன உடனே பழசை மறந்து ஊரை மறந்து எட்டு எடுக்க கெட்டுப் போங்கடான்னு மெட்ராஸ்ல இருக்கிறாம அவர் களத்துக்கு போய் நிற்கிறாரு அதெல்லாம் பண்பு அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பேசிட்டு கேங்க எக்ஸ் வலைய தரத்துல வந்து சில கேள்வி எழுப்புபடுது இல்லையா பாஜக அவர் யார் ஆர்டர் போடுவதற்காக வந்து அவர் யார் ஆர்டர் போறாரு அவர் என்ன ஆர்டர் அவர் என்ன ஆர்டர் போட்டார் அவர் என்ன ஆர்டர் போட்டாருன்னு சொல்லுங்க என்ன ஆர்டர் போட்டாருன்னு சொல்லுங்க சில கவனுடைய வலதரட பேசிட்டேண்டாரு அதை எடுத்துட்டு என்ன ஆர்டர் என்ன போட்டாரு ஆர்டர்னா என்னங்க மணிமுத்தார் டேம் திறந்து விடாதீங்க மூடுங்க ஷட்டர் எழுத்து மூடுங்க இப்போவே திறந்து விடுங்க அந்த இடையில கரண்டா கட் பண்ணுங்க இப்படிதான் ஆர்டர் போட்டார் இதுக்கு பேர் தான் ஆர்டர் இது இதுக்கு தான் ஆர்டர் இது இது அப்படின்னாரு அவரு அங்க ஒருத்தர் இருக்கிறாருன்னு நிற்கீங்க அவரை காப்பாற்றணுங்க இந்த பகுதியிலலாம் கொஞ்சம் எனக்கு தெரியுங்க இது எங்க ஏரியா தாங்க இந்த பகுதியில வந்து முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது இருப்பார் இருப்பாரு அந்த அங்க பாருங்க அங்க யாரும் நிக்கிறாங்கன்னு அப்படி பேசினேன்னு வைங்களேன் கையை நீட்டி பேசிக்கிறார் அப்படி களவாணி பசங்க பாலாஜி பொண்ணுங்கிற மாதிரி யாரை சொல்றேன் இந்த சங்கி பசங்க இருக்காங்க களவாணி பசங்க சரியா எல்லாவற்றையும் காலத்துல நீக்கிறவங்களையும் போய் கேள்வியை கட்டுப்பிட்டு இது நான் என்னன்னு சொல்றது காலம் எடப்பாடி பழனிச்சமிப்பா சொல்லுங்க இல்லை இப்ப எடப்பாடி அவர்களும் கேள்வி எழுப்புறாரு இல்லையா சில கேள்விகளை முன்வைக்கிறாரு அவரும் வந்து தார்மீக ரீதியாக வந்து நீங்க முழுமையாக ஆய்வு செய் செய்ததற்கு முன்பாகவே நீங்க வந்து எப்படி ஒரு நிவாரணத்தொகையை கேட்க முடியும் தொகை கொடுக்க வேண்டியது மத்திய அரசினுடைய கடமை அப்படின்றத அவர் சொல்றாரு ஆனா சொல்லிட்டு வந்து இங்க ஏன் ஆய்வுப் பணிகளை நீங்க முழுமையா மேற்கொள்ளலையே அது பண்ணிட்டு தானே நீங்க வந்து தொகையை தீர்மானிக்க முடியுன்ற கேள்வி எழுப்புறாரு அப்போ அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது இந்த ஒரு விபத்து நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்டும் ஆப்ரேஷனும் ரெண்டுமா இருக்கும் ஒரு பெரிய விபத்துன்னு வீங்க முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவாங்க குயிக்கா வந்து வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டக்கு வந்து ரத்தம் போகாமல் போகாமறு கட்டு போடுறது இல்லையா ஆம்புலன்ஸ் ஏத்துறாங்கன்னா ஆம்புலன்ஸ் ஆக்சிஜன் இருந்து ஆக்சிஜன் வைப்பாங்க இதெல்லாம் ஃபர்ஸ்ட் எய்டு எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க ஆபரேஷன் அனுமதிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு எடப்பாடி பழனிசாமி இப்ப முதல் நிவாரண நிதி என்பது முதலுதவி மாதிரி இமிடியேட்டா அங்க தேவைப்படுது உடனடியாக அது ஆக்சிஜன் மாதிரி அதன் பிறகு நீங்க குழுவை வரட்டும் குழுவை அனுப்பி ஆய்வு செஞ்சு அவங்க சேத மதிப்பெல்லாம் கணக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒன்றிய அரசு சொல்லி இந்த ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுக்கும் நமக்கு தெரியும் நம்ம என்ன கேட்போம் அவங்க என்ன கொடுப்பாங்க அவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பார்வை வைத்திருப்பார்கள் எல்லாமே தெரியும் அதன் பிறகு அவங்க கொடுத்து அதன் பிறகு நான் செய்யக்கூடிய பணிகள் என்பது நீண்ட கால பணிகள் இப்ப இமீடியட்டா முதலுதவி செய்யணுமா வேண்டாமா ஃபர்ஸ்ட் எய்ட் செய்யணுமா வேண்டாமா இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு ஸ்டாலின் அவர்கள் கடந்த காலங்களில் ஒன்றிய அரசு மாநில அரசு அப்படின்னு வந்த இடத்துல எல்லாம் யூனியன் கவர்மெண்ட் வெர்சஸ் தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் என்று வந்த இடங்களில் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாலும் அவர் ஸ்டேட் கவர்மெண்ட் பக்கம் இருந்து குரல் கொடுத்திருக்கிறார் அது நீட்டா இருக்கட்டும் இந்த மாதிரி நிதி விவகாரங்களா இருக்கட்டும் ஒன்றிய அரசை கண்டித்திருக்கிறார் இன்னும் சொல்ல போனா ஆளுநர் வந்து ஆய்வு செய்ய போகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனா ஆளுநர் ஏன் ஆய்வு செய்கிறார் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கின்ற பொழுதுன்னாரு அப்கோர்ஸ் முதலமைச்சர் அன்னைக்கு மக்கள் தேர்ந்தெடுக்கல இருந்தாலும் சொல்றேன் அந்த இடத்துல அவர் எடப்பாடி பழனிசாமியாகவே இருந்தாலும் என்ன செஞ்சாரு நீங்க இது கூடாது இந்த அதிமுக கூடாது இல்ல மக்கள் வேதனையில் இருக்காங்க அவங்க வந்து மூணு நாட்களாக உணவென்றி தவிக்கிறாங்க இது வெட்கக்கேடானது அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளல அப்படின்ற விமர்சனங்களையும் நம்ம எடப்பாடி பழனிசாமி இல்ல அதையும் அவர் களத்துக்கு போயிட்டு அந்த அதெல்லாம் நீங்க எதிர்கட்சியா நீங்க வைங்க அதற்கு எதிர்கட்சியாக அவர்களுக்கு வைப்பதற்கு உரிமை இருக்கிறது மக்களுடைய பிரச்சனைகளை சுட்டி காட்டுவதற்கு ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு பூரணமான முழுமையான உரிமை இருக்கிறது இன்னும் அதை இன்னும் கூட நீங்க நீங்க சுட்டி நாள் காட்டாமல் விளைவுதான் பாஜக வளர்ந்துருது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க உங்க நீங்க கொடுத்த இடம் தானே பாஜக இருக்கு நீங்க திமுகவினுடைய தவறுகளையோ இந்த ஆட்சியினுடைய தவறுகளையோ அரசினுடைய தவறுகளையோ எதிர்கட்சி சுட்டி காட்ட வேண்டும் அதுல யாருக்கும் இல்லை அப்படி இருந்துச்சுன்னா நீங்க சுட்டி காட்டுங்க ரைட் ரெண்டாவது பதினேழாம் தேதி அங்க சிக்கல் ஆரம்பிக்குது நீங்க அடுத்த நாள் இங்க கிறிஸ்துமஸ் விழால கேக் வெட்டி கொண்டாடிட்டு இருந்தீங்க எடப்பாடி பழனிசாமி தப்பு இல்ல ரைட் நீங்க கிறிஸ்துமஸ் விழா முன்னாடியே கமிட்டா ஆயிருப்பீங்க நீங்க நடத்துறீங்க நான் அதை வந்து குறையா சொல்லலை நீங்க இருந்தீங்க அதை அதை ஒன்றை வைத்தே உங்களுக்கு மக்களின் மீது எந்த அக்கறையும் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னா அதை நீங்க ஏத்துப்பீங்களா அதை ஒத்துப்பீங்களா அந்த மாதிரி இருக்கு அல்ல நீங்க அடுத்த நாள் போய் பார்த்துட்டு வரீங்க சரி அதிமுக சார்பில் எவ்வளவு நிவாரணப் பொருள் கொடுக்கப்பட்டுச்சு அதிமுக சார்பில் அரசுக்கு எவ்வளவு நிதி கொடுக்கப்பட்டுச்சு உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன் ஸ்டாலின் இதே மாதிரியான இயற்கை பேரிடர் வந்தபோது நேரடியாக ஜெயலலிதாவை சந்தித்து அவர் நிதி கொடுத்தார் ஞாபகம் அரசுக்கான நிதியை ஸ்டாலின் போய் ஜெயலலிதாவை சந்தித்து கொடுத்தார் நீங்க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து நிதி கொடுப்பீர்களா அரசுக்கு ஸ்டாலினுக்கு இல்ல திமுகவுக்கு இல்ல அரசுக்கு குடுப்பீங்களா எப்ப குடுப்பீங்க அதிமுக என்ற கட்சியாக களத்தில் இன்னும் வீரியமாக பணிகளை எவ்வளவு செஞ்சிருக்கிறீங்க அதெல்லாம் எடுத்து சொல்லுங்க மக்கள் எல்லாத்தையும் பாத்துட்டு தானே இருக்கிறாங்க அதனால இது இது என்னன்னு எனக்கு ஒரு அருவருப்பான அரசியலை இந்த நேரத்துல பண்ணாமல் இருப்பது எதிர்கட்சிகளுக்கு நல்லது மக்கள் சுற்றி பிரச்சனைகளை சுட்டி காட்டுங்க பிரச்சனைகளை சுட்டி காட்டுங்க அது வேற பிரச்சனைகளை சுட்டி காட்டுங்கள் காத்திரமா சுட்டி காட்டுங்க தப்பு இல்லை அறுவறுப்பான அரசியல் நான் சொல்றது இவர் ஏன் டெல்லியில இருக்காரு இதெல்லாம் ரொம்ப கேவலமான அரசியல் அதை சொல்றேன் ஆட்சி காலத்துல எடப்பாடியின் ஆட்சி காலத்துல ஆளுநருடைய செயல்பாடு குறித்து நீங்க மேற்கோள் காட்டி பேசினீங்க இப்போ இந்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய வெள்ள பாதிப்புகள் குறித்து அவ அதிகாரிகள்கிட்ட ஆலோசனை நடத்துறாரு முப்படைகள் அதிகாரிகள் கூட்டு ஆலோசனை நடத்துறாரு அதுல என்ன அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்க அதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கண்டிக்கிறாரு அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளலை அதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஆளுநருக்கு இது தேவை இல்லாதான்னு நினைக்கிறேன் சி ஆளுநர் மாளிகைக்குள்ளே தண்ணி வந்துருச்சுன்னு ஒரு உதாரணத்துக்கு சும்மா சொல்றேன் ஆளுநர் மாளிகைக்குள்ளே தண்ணி வந்துருச்சுங்க இப்படி வச்சுப்போம் ஒரு பேச்சு ரைட் ஆளுநர் யாரத்தான் கூப்பிட முடியும்னு நினைக்கிறீங்க ஆளுநர் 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 இருந்து மீட்டு கொண்டு வரணும்னு வைங்க உதாரணத்துக்கு சொன்ன அப்படி நடக்கு அப்படின்னா யார் தான் கூட்டு வரணும் அந்த யார் தான் செய்யணும் அந்த பணி ஆட்டமா இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க டெல்லியில இருந்து ஆளுவாங்கன்னு நினைக்கிறீங்களா இது கூட்டிய ஸ்டேட் கவர்மெண்ட் தான் செஞ்சாகணும் உங்களுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாதுங்க ஒன்றிய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறது அது பரவலாக்கப்பட வேண்டும் என்று பேசுகிறோம் மாநில அரசுக்கு அதிகாரங்கள் குறைவாகத்தான் இருக்கிறது அது இன்னும் விரிவுபடுத்தப்படும் ரெண்டுக்கு நடுவுல ஆளுநருக்கு வேலையே இல்லைங்கிற நீதிமன்றம் ஏப்பா உங்களுக்கு வேலை இல்லப்பா அப்படின்னு சொல்லிடுச்சு நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் அப்ப ஆளுநர் என்ன செய்யலாம் அப்படின்னா ஆமாங்க நான் தான் இருக்கிறேன் தமிழ்நாடு அரசு சொல்வது உண்மைதான் பாதிப்பு பெரிய அளவுல இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க உங்க நண்பர்கள் மோடி அமித்ஷாவிடம்லாம் சொல்லி தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன செய்ய அதிகாரம் அச்ச ஆளுநராக இருந்தாலும் இந்த ஆட்சி யாரின் பேரில் தான் நடக்குது கவர்னர் பேரல தான் அப்போ இது உங்களுடைய கவர்மெண்ட்டும் கூட அப்ப நீங்க என்ன செய்ய இந்த மக்களுக்கு கூடுதல் நிதியை தாருங்கள் என்று ஒன்றிய பேசுங்க அத பேசுங்க அதை மட்டும் இங்க ஒரு தாசில்தாரு களத்தில் நிக்கிற தீயணைப்பு வீரர் உள்ளாட்சித்துறை பிரதிநிதிகள் நகராட்சித்துறை பிரதிநிதிகள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்க செய்யணும்னு போனீங்கன்னா அது அதுக்கு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அது எதுக்கு ஆட்சிகள் இருக்காங்க அவங்க பார்த்துப்பாங்க நீங்க செய்ய வேண்டியது ஒன்றிய பேசுங்க இதுக்குள்ள நீங்க டெல்லி போயிருக்க வேண்டாமா போய் மோடியை சந்திச்சு சென்னையில எல்லாம் பெரிய மலங்க திருநெல்வேலி எல்லாம் நடக்குதுங்க உங்களுக்கு திருநெல்வேலி தெரியுமா அமாலேயே தேசமே திரும் திருநெல்வேலிகேன்னு என்னத்தையாவது சொல்லி ஹிந்தியிலேயோ சமஸ்கிருதத்துலயோ அவருக்கு புரியிற மாதிரி சொல்லி நிறைய பைசா கொடுக்கேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருக்கணுமா இல்லையா அழகு அதான் உங்களுடைய என்னவாகும் நினைக்கிறீங்க இதுல என்னுடைய இருக்கும் இப்போ காங்கிரஸ் இருந்து வாசினி நியமிக்கப்பட்டிருக்காரு கூட்டணி பேச்சுவார்த்தைகள் குறித்து தொகுதி பங்கீடுகள் குறித்து பேசுவதற்கு அவர் இருக்காரு இப்போ அது என்னவாகவும் நினைக்கிறீங்க இறுதியாக என்ன ஆகணும் அப்படிங்கிறத விட என்ன ஆக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்னு சொல்றேன் உங்களுக்குள்ள சண்டை போட்டு மண்டையை பிச்சுக்காம காங்கிரஸ் பெரியண்ணன் மனப்பான்மையோடு நடந்து கொள்ளாமல் அனுசரித்து விட்டு கொடுத்து எப்படி தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான கூட்டணியை நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கட்டினாரோ அந்த மாதிரி இந்தியா முழுமைக்கும் ஒரு கூட்டணியை கட்டுங்க பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில் அந்த அணிகளில் மாநில கட்சிகள் இணைவதற்கு தயாராக இருக்கிறார்கள் காங்கிரஸ் கொஞ்சம் விட்டுக் கொடுத்து போகணும் ஆஹ் இப்ப அப்படி விட்டு கொடுத்து போயிருந்தா ராஜஸ்தான்ல இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி ரைட்டு மத்திய பிரதேசத்தில் இவ்வளவு பெரிய வெற்றியை பாஜக பெற்றிருக்க இயலாது சத்தீஸ்கர்ல இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தால் காங்கிரஸ் ஆட்சியை கூட பிடிச்சிருக்கலாம் இந்த மாதிரியான ஒரு காரணத்தில் காங்கிரசுடைய தவறுகளால் ஏற்பட்ட இழப்புகளை நம்ம பார்க்கறோம் கண்ணு முன்னாடி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்க ஒரு ஆறு இடங்கள் கொடுத்திருந்தா இன்னைக்கு வேற அதுக்கு தயாரா இல்ல காங்கிரஸ் அப்போ இரண்டு இடதுசாரி இயக்கங்கள் இருக்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிறார் அந்த பக்கம் மம்தா பானர்ஜி இருக்கிறார் உத்தரப்பிரதேச அகிலேஷ் யாதவ் இருக்கிறார் இவர்கள் எல்லாம் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப்லையும் டெல்லியிலும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க உத்தரப்பிரேஷ்ல அகிலேஷ் ஸ்ட்ராங்காக இருக்காது பீகாரில் நிதிஷ் லாலும் ஸ்ட்ராங்காக இருக்கிறார்கள் மகாராஷ்டிரால சிவசேனாவும் என்சிபியும் தேசியவாத காங்கிரஸ் சதப்பாவரும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அப்போ இந்தந்த மாநிலங்களையும் இந்த கட்சிகளோடு நீங்க கூட்டணி வைக்கிறீங்க அது மாதிரி தமிழ்நாட்டில் டிஎம்கே ரைட்டு இப்போ இதை இதை இந்த கட்சிகளோடு நீங்க கொஞ்சம் இணக்கமாக போய் அனுசரித்து போய் உங்களுக்கு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பிரச்சனை கேரளா கேரளால மட்டும்தான் காங்கிரஸ் டைரக்டா காங்கிரஸ் கம்யூனிஸ்டும் இருக்குது மற்ற மாநிலங்களில் இந்த பிரச்சனை கிடையாது உங்களுக்கு ஏன்னு சொல்றேன் அப்படின்னா காங்கிரஸ் முழுக்க காங்கிரஸ் மட்டுமே வலிமை அப்படிங்கிற மாநிலங்கள் குஜராத் ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் இந்த மூன்று மாநிலங்களிலும் உங்களோட யாரும் போட்டிக்கு வரப்போதில் டேரக்டா காங்கிரஸுக்கும் பாஜக தான் போட்டி மற்ற கட்சிகள் வலிமையாக இருக்கிறார்கள் என்று நினைக்கக்கூடிய சில தொகுதிகளை கேட்பாங்க அந்த சில தொகுதிகளை அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்யுங்க நீங்க அங்கே அப்பர் ஹேண்ட் எடுத்துக்கங்க உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் அப்பர் ஹேண்ட் எடுக்க விடுங்க அகிலேஷுக்கு கூடுதல் சீட்டை வந்து எடுத்துக்கொண்டு நீங்கள் குறைவான சீட்டில் போட்டியிடுவதற்கு தயாராகணும் அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் அப்போ மாநில கட்சிகளினுடைய ஒரு வலிமையான கூட்டணியாக அண்ணா கனவுன்னு அந்த மாநில சுயாட்சி இருக்குல்லையா அது வரைக்கும் இது நகரும் காங்கிரஸ் லீட் ரோல் எடுக்கலாம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி இவர்களை இணைக்கக்கூடிய அந்த பாலமாக இந்த மலர்களை இணைக்கக்கூடிய ஒரு நாராக காங்கிரஸ் இருக்கணும் தப்பு இல்லை ஆனால் நீங்க வந்து பெரியண்ணன் மண்பான்மையோடு நடக்க தொடங்கினால் இந்தியாவையும் காப்பாற்ற முடியாது காங்கிரஸையும் காப்பாற்ற முடியாது வேற இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த ஆபத்தா இருக்கிறது மாநில கட்சிகள் அதை புரிந்திருக்கிறார்கள் ராகுல் காந்தியும் அதை நன்கு புரிந்திருக்கிறார் காங்கிரசிற்குள் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் இன்னும் வெளிப்படையா ஒரு ஒரு சில வலதுசாரி சிந்தனை கொண்ட தலைவர்கள் இந்த எண்ணங்களுக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள் ஆஹ் அவர்களை ராகுல் காந்தி எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் முன்னும் தேசத்தின் முன்னும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் நன்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி ndi <laughs> believe.